ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 9. சுலபாயுதி விப்ரர்ஷே ஹி அனிவ்ருத்தாஸ்தனுத்யஜக ந ததா தீர்த்த ஆயாதே ஸ்ரத்தையா ஏ தன தியஜக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சுலப மிகவும் சுலபமாக அடையப்பட்டது. யுத்தி போர்க்களத்தில், விப்ர ரிஷே பிராமணர்களில் சிறந்தவரே, ஹி உண்மையில், அனிவிருத்தா போரிட அஞ்சாமல், தனு தியஜ இவ்வாறு உயிரை விட்டனர், ந இல்லை, ததா போல, தீர்த்தே ஆயாத்தே புனித தீர்த்தங்களை உண்டாக்குபவரான ஒரு புண்ணிய புருஷரின் வருகையின் போது, ஸ்ரத்தையா நம்பிக்கையுடனும் பக்தியுடனும், யோ அவர்கள், தனத்யஜ திரட்டப்பட்ட அவர்களது செல்வத்தை கைவிட முடியும். டிரான்ஸ்லேஷன். பிராமணர்களில் சிறந்தவரே போரில் அச்சம் கொள்ளாமல் பல பேர் போர்க்களத்தில் தங்களது உயிரை துறந்துள்ளனர். ஆனால் புனித தீர்த்தங்களை உண்டாக்குபவரான புண்ணிய புருஷர் ஒருவருக்கு தனது திரட்டப்பட்ட செல்வத்தை விசுவாசத்துடன் கொடுக்கும் வாய்ப்பு அவர்களில் ஒருவருக்கு கூட கிடைக்கவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பல சத்திரியர்கள் போர்க்களத்தில் தங்கள் உயிரை நாட்டுக்காக துறந்துள்ளனர். ஆனால் அவர்களில் ஒருவரேனும் தனது எல்லா உடைமைகளையும் திரட்டப்பட்ட செல்வத்தையும் தகுதி வாய்ந்த ஒருவருக்கு தானமாக கொடுத்திருப்பது மிகவும் அரிது. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 17ஆம் அத்தியாயம் 20வது பதத்தில் கூறப்படுவது போல, தாத்தவ்யம் இதி யத்தானம் தீயத்தே அனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் தகுதியுள்ள ஒருவருக்கு சரியான நேரத்திலும் இடத்திலும் கடமை உணர்வுடன் அளிக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இவ்வாறாக சரியான இடத்தில் அளிக்கப்படும் தானம் சாத்விகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் நற்குணத்திலுள்ள இந்த தானத்திற்கும் மேலே இருப்பது தெய்வீக தானமாகும். இதில் பரமபுருஷ பகவானுக்காக அனைத்தும் தியாகம் செய்யப்படுகிறது. முழுமுதற் கடவுளாகிய வாமனதேவர் பிச்சை கேட்டு பலிமகாராஜனிடம் வந்திருக்கிறார். தானம் அளிப்பதற்கான இத்தகைய ஒரு வாய்ப்பை ஒருவரால் எப்படி பெற முடியும்?
ஆகவே பகவான் விரும்பிய எதையும் தயக்கமின்றி அவருக்கு கொடுத்துவிட பலி மகாராஜா முடிவு செய்தார். போர்க்களத்தில் உயிரை துறப்பதற்கு பல சந்தர்ப்பங்களை ஒருவர் பெறக்கூடும். ஆனால் இதை போன்ற ஒரு உயர்ந்த வாய்ப்பை பெறுவது மிகவும் அரிதானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 9 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.